லார்ட். யாத்திராகம புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நெருக்கம் உண்டான பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, அவர்கள் நடக்கக்கூடிய பாதை வனாந்திரமாக காணப்பட்ட பொழுது, அவர்களுக்கு பரிச்சயமில்லாத ஒரு பாதையாக இருந்த பொழுது, அவர்களுக்கு முன்பாக வழி நடத்த, அவர்களை வழி நடத்த, அவர்களுக்கு வழிகாட்டியாக மேக ஸ்தம்பத்திலே பகலிலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக சென்றார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் எந்த நேரத்திலும் பகலிலும் இரவிலும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகாமல் அவர்களுக்கு முன்பாக அவர் சென்றார். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் எவ்வளவு வனாந்திரம் காணப்பட்டாலும், எவ்வளவு நெருக்கம் காணப்பட்டாலும், போராட்டம் நிறைந்து காணப்பட்டாலும், கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லுகின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, அவர் நம்மை நடத்துகின்ற பொழுது அந்த பாதையிலே நாம் நடப்போமே ஆனால் நம்முடைய வாழ்விலே வரக்கூடிய எல்லா நெருக்கமும் வனாந்திரமும் நம்மை விட்டு முழுமையாக மாறி போகும். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் நடத்தக்கூடிய பாதை சில நேரங்களிலே நமக்கு பரிச்சயம் இல்லாததாக காணப்படலாம். புதிதான ஒரு நெருக்கத்திற்குள்ளாக நாம் செல்வோமே ஆனால், ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் நம்மை அந்த வழியே நிச்சயமாக நடத்தி கொண்டு வருவார் என்பதிலே நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பயப்படாமல் நாம் தைரியத்தோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை நடத்துகிறவர், ஆமென், ஹல்லேலூயா, அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், தேவ ஜனங்கள், இந்த இரவு நேரத்திலும் விசுவாசம் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையிலே நீங்கள் எப்பொழுதுமே நிலைத்திருங்கள். நடத்துகிறவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவை வனாந்திரமாக இருந்தாலும், எவ்வளவு போராட்டம் நிறைந்த நாட்களாக காலங்களாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை வழி நடத்துவது நிச்சயம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த வேளையிலும் கூட அந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்தது தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே பரிச்சயம் இல்லாத பாதைகளிலே நாங்கள் நடக்க நேரிடுகின்ற பொழுது ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக செல்கின்ற உம்மை அப்பா சோத்திர ஹல்லேலூயா அறிந்து ஆண்டவரே நீர் காட்டுகிற பாதையிலே அந்த வெளிச்சத்திலே நடக்கும்படியான ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே எவ்வளவு நெருக்கங்கள், போராட்டங்கள், வனாந்தரங்கள் எங்களுக்கு முன்பாக காணப்பட்டாலும் நாங்கள் ஆண்டவரை பயந்து போகாமல், திகிலடையாமல் கர்த்தாவே உம்முடைய நாமத்திலே விசுவாசம் வைத்து ஆண்டவரே உம்முடைய அப்பா சோத்திர வழிகளிலே நாங்கள் நடக்கின்ற நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எந்த நிலையிலும் ஆண்டவரே உம்மை விட்டு விலகி செல்லாமல் ஆண்டவரே உம்முடைய அப்பா பாதைகளிலே நடக்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற விடுதலைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே அப்படியே செய்ய போவதற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரை எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.